கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவஜனமே, உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய Jesus christ நாமத்தினாலே வாழ்த்துக்கள். இன்று நாம் அன்பை குறித்து தியானிக்க போகின்றோம். கலாத்தியர் 5:14 வசனத்திலே, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்கின்ற இந்த ஒரே வார்த்தையிலே நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறும் அப்படின்னு ஆண்டவர் கலாத்தியர்ல சொல்றார் இல்லையா? வேதத்துல சொல்லப்பட்டிருக்குது. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். ஆவியின் கனி என்னது? அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். தமக்கு முன்பாக நாம் அன்பில் பரிசுத்தம் உள்ளவர்களும் குற்றமில்லாதவர்களுமாய் இருப்பதற்கு அவர் உலக தோற்றத்திற்கு முன்னே கிறிஸ்துக்குள் நம்மை தெரிந்து கொள்ளபடியே. ஆண்டவர் உலக தோற்றத்திற்கு முன்னாடியே நம்மளை தெரிஞ்சிருக்கிறார். இப்போ உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக என்கிற இந்த வார்த்தையில நியாயப்பிரமாணம் முழுவதும் நிறைவேறுதுன்றார். மோசே கொடுத்த நியாயப்பிரமாணங்கள், 10 கட்டளைகள், அதை தொடர்ந்த கட்டளைகள் எல்லாமே இந்த ஒரு வசனத்துல நீ உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் பிறனிடத்தில் அன்பு கூறுவாயாக. இப்போ இந்த ஒரு வசனம் உலகம் முழுவதும் எல்லா மக்களும், கிறிஸ்தவ மக்கள் மாத்திரமல்ல, எல்லா மக்களும் இந்த வசனத்தை கை கொண்டாலே உலகத்தில் அமைதி, சமாதானம், சந்தோஷம், எல்லா மக்களுக்கும் பாதுகாப்பு எல்லாமே கிடைக்கும். இப்போ போன வாரத்தில் கூட பார்த்தீங்கன்னா 3ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தை யார் அந்த குழந்தைக்கு கெடுத்திருக்காங்கன்னா, அந்த பள்ளியில் அந்த குழந்தைக்கு கற்றுக் கொடுக்கும் ஆசிரியர், குரு அவர்களே அந்த தவறை செஞ்சிருக்காங்க. இப்போ அவர்கள் ஒன்று யோசித்திருந்தாங்கன்னா, இந்த வசனத்தை அவர்கள் கை கொண்டிருந்தாலோ இல்லை கேள்விப்பட்டிருந்தாலோ, இதை அவர்களுக்கு நம்மை போன்றவர்கள் சொல்லியிருந்தாலோ, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல் பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்ற இந்த வசனத்தை அவர்கள் தெரிஞ்சிருந்தா அத்தகைய செயல் செய்திருக்க வாய்ப்புகளே இல்லை. அதையும் மீறி செய்கிறான்னா அவர் சைக்கோவாக தான் இருப்பாங்க இல்லையா? ஏன்னா தான் பிள்ளைய ஒருவன் இது மாதிரி செஞ்சால் நமக்கு எந்த அளவுக்கு கோபம், வருத்தம், துக்கம் எல்லாம் ஏற்படுமோ அப்படின்ற எண்ணம் அவருக்கு இருந்திருந்தா அவர் மற்ற குழந்தைகளை செய்ய மாட்டார். இந்த வசனம் அதை தான் சொல்லுது, உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல். இப்போ அவர் பிள்ளையிடத்தில் அவர் அன்பு கூர்ந்தார்னா அடுத்த பிள்ளைங்களை இத்தகைய செயலில் செய்ய மாட்டாங்க இல்லையா? 3ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தை, 8ஆம் வகுப்பு படிக்கிற குழந்தையெல்லாம் போன வாரத்தில் நம்ம தமிழ்நாட்டிலேயே இத்தகைய அயோக்கியதனமெல்லாம் செஞ்சுருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அவர்களுக்கு இத்தகைய நல்ல கருத்துக்களை போதிக்கல யாரும்.
அப்படி அவர்கள் போதித்திருந்தாலும் அவர்கள் இதை கடைப்பிடிக்கலை, இதை படிக்கலை, இதை ஆராய்ந்தும் பார்க்கல. அவர்கள் தன்னிடத்தில் அன்பு கூறுவது என்னன்னா, தனக்கு என்ன நன்மைகள் வேண்டும், தான் குடும்பத்துக்கு என்ன நன்மைகள் வேண்டும், தான் பிள்ளைகளுக்கு என்ன பாதுகாப்பு நன்மைகள், உயர்வுகள், கல்வியில் உயர்வு, வேலையில் உயர்வு, மற்ற எல்லாவற்றிலும் நன்மையானவைகளே நமக்கு என்ன தேவை என்பது அவர்கள் உணர்ந்திருந்தால் அடுத்த குடும்பத்துக்கு, அடுத்த பிள்ளைகளுக்கு, அடுத்த மக்களுக்கு இத்தகைய கொடூர செயலை செஞ்சிருக்க மாட்டாங்க. இதைத்தான் ஆண்டவர் சொல்றார், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்தில் நீ அன்பு கூர்ந்தேன்னா நான் கொடுத்த அனைத்து கட்டளைகளும் நியாயப்பிரமாணங்களும் இந்த ஒரு வசனத்திலே நிறைவேறுதுன்றார். இப்போ உலகம் தவறு செய்கிறதுனாலும் அது மன்னிக்கக்கூடியது அல்ல என்றாலும் கிறிஸ்தவர்களாகிய நாம் இத்தகைய செயல்களை செய்யவே கூடாது. ஏன்னா நமக்கு ஆண்டவர் இத்தகைய கட்டளைகள்லாம் கொடுத்துருக்கிறார் இல்லையா? நம்ம ஆலயத்துக்கு போகிறோம், எத்தனையோ ஊழியக்காரர்கள் நமக்கு வழியில் கூட வசனங்கள் சொல்லி ஜெபிக்கிற ஊழியக்காரர்லாம் நம்ம பார்த்துருக்குறோம். அதை சில பேர் வேறு விதமாக பேசுவாங்க. ஆனால் ஆண்டவருடைய வசனங்கள் யார் சொன்னாலும் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அது நல்ல வசனங்கள், நல்ல வசனங்களை ஆண்டவருடைய வார்த்தைகள் வசனங்கள் எல்லாமே நல்லது. ஆனால் சில பேர் அதை தவறாக மாற்றி வேணா சொல்லுவாங்க இல்லையா? அதனால் நாமளும் வேதத்தை படிக்கணும். இத்தகைய வசனங்களை கை கொண்டோம்னா உலகத்தில் இத்தகைய தீங்குகள் நடக்காமல் பார்த்து கொள்ள முடியும். நாமளும் மற்றவர்களுக்கு இத்தகைய அறிவுரைகளையும் கட்டளைகள் இப்படியெல்லாம் இருக்குதுன்னு சொன்னோம்னா அவர்கள் புரிந்து கொள்வார். ஏன்னா நம்மளை ஒருத்தர் அடிக்கிறான் ஏதோ ஒரு குற்றத்துக்கு, அதனுடைய வலியினுடைய நாம் அனுபவிக்கும் போது நாம் மற்றவங்களுக்கு அந்த வலியை கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கணும் இல்லையா? அதான் தன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் பிறனிடத்தில் அன்பு கூறுவது. இப்போ பிறனிடத்தில் நாம் அன்பு கூறும்போது இத்தகைய தீய செயல்கள் எல்லாம் நடக்காது. ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சை அடக்கம். ஆவியின் கனி என்ன சொல்றாரு? ஆவியினுடைய கனி, கனி என்ன தெரியல நமக்கு? ஒரு மரத்துலேருந்து காய் பழம்லாம் வருது கனி சாப்பிட்றதுக்கு. அது போல தான் ஆண்டவருடைய பரிசுத்த ஆவி நம்மக்கிட்ட இருந்தால் நம்மக்கிட்ட இருந்து வெளிப்படுகிற செயல்கள் அது கனியாக ஆண்டவர் சொல்றாரு. அந்த செயல்கள் அன்பா இருக்குமா? என்னவா இருக்கும்? அன்பு, சந்தோஷம். நாம் ஒருத்தர் கையில் பேசினாலே அவர்கள் மகிழ்ச்சி அடைவாங்க, நம்மளை பார்த்தாலே மகிழ்ச்சி அடைவாங்க இல்லையா? இவர்கிட்ட இருந்து நாம் ஏதாவது தெரிஞ்சுக்கலாம், ஒரு நம்பிக்கை பிறக்கும். அதுதான் அன்பு, சந்தோஷம், சமாதானம். ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாலும் இவர் சரி செஞ்சு விடுவார், சமாதானம் பண்ணி விடுவார், சமாதானமாக பேசுவார், பெரிய பெரிய பிரச்சனைக்குரிய விஷயத்தையும் சமாதானமாக பேசி விடுவார். அப்படின்ற அந்த செயல்கள் நம்மகிடத்துலேருந்து விளையணும், பிறக்கணும். அதுதான் கனி. நீடிய பொறுமை, பொறுமை இருக்குது, நீடிய பொறுமைக்கு வித்தியாசம் உண்டு. பொறுமைன்றது கொஞ்ச நேரம் பொறுமையாக இருப்பாங்க, அதுக்கப்புறம் அவர்கள் பொறுமையை இழந்துருவாங்க. ஆனால் நீடிய பொறுமைன்றது அந்த பிரச்சனை தீர்ற வரையும் பொறுமையாக இருக்குது இல்லையா? அதான் நீடிய பொறுமை. தயவு, தயவுனாக்கா நாம் வழியில் எவ்வளோ பேர் இல்லாதவர்களை பார்க்குறோம். ஆண்டவர் வந்ததே அதுக்காக தான் இல்லையா? திக்கற்றவர்கள், அனாதைகள் இல்லையா, உடல்நிலை பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள், இவர்களுக்கு வந்து நம்ம தயவு காட்டணும். நம்ம வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தயவு காட்டுறதில்லை, நமக்கு அடுத்தவர்கள் அவர்களுக்கு தயவு காட்டணும். நம்மளால் முடிஞ்சது, முடியாததை செய்ய வேண்டியதில்லை, முடிஞ்சது நம்மளால் முடிஞ்ச உதவியை அவர்களுக்கு செய்யணும். அதுதான் தயவு இல்லையா? நற்குணம், நல்ல குணங்களே இருக்கணும். அடுத்தவங்களை பார்த்து நல்ல எண்ணங்களை வாழ்த்துதல் சொல்கிற குணங்கள் நம்மக்கிட்ட இருக்கணும். பொறாமப்படுறது, அவர்களை தாழ்வாக சொல்கிறது, அவர்கள் மேலே புறங்கூறுறது, குற்றம் சொல்கிறது, அவர்களை இழிவாக பேசுறது, இதெல்லாம் தீய குணங்கள். நற்குணங்கள் என்பது வந்து நல்ல செயல்களை அவர்கள் வந்து சந்தோஷப்படும்படி அவர்களுடைய செயலை வந்து வாழ்த்துறது, அவர்களை உற்சாகப்படுத்துறது, இதெல்லாம் நற்குணங்கள். நல்ல செயல்கள், மற்றவர்களை உதவி செய்வது, ஆபத்தில் இருக்கிறவங்களை காப்பாற்றுறது இல்லையா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிராமத்தில் அதிகமாக நடக்கும். நகரப்பகுதியில் கொஞ்சம் அவ்வளோவா நடக்கிறத விட கிராமத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒரு கஷ்டம், ஒரு ப்ராப்ளம், ஒரு ஆபத்து, ஒரு பாம்பு வந்துருச்சுன்னு வச்சிங்களேன், ஊரே ஓடி வரும், பாதி அந்த தெருவே ஓடி வரும். வந்து என்ன ஏதுன்னு கூட பார்க்க மாட்டாங்க. உள்ளே பூந்து அடிச்சு கிடிச்சு வெளியே எடுத்துன்னு வந்து மக்களை பாதுகாப்பாக இருக்க உதவி செய்வாங்க. ஆனால் நகரப்பகுதியில் அதெல்லாம் குறைவு தான் இல்லையா? அவர் வேடிக்கை தான் பார்ப்பாங்க. யாரோ ஒரு சிலர் தான் வந்து அதற்கு உதவி செய்வாங்க. அதுதான் வந்து நற்குணம், நல்ல செயல்கள், மக்களுக்கு உதவி செய்யறது ஒரு நற்குணம் இல்லையா? அதுபோல் விசுவாசம், ஆண்டவர் மேலே எப்பவுமே விசுவாசமாக இருக்கணும். ஆண்டவர் நமக்கு இத்தகைய நன்மையெல்லாம் செய்தார் அப்படின்ற விசுவாசம் இருக்கணும். நமக்கு உதவி செஞ்சவங்க மேலேயும் ஒரு அன்பு இருக்கணும் இல்லையா? சாந்தம், சாந்தம்னா அமைதி. அமைதியாக எந்த விஷயத்தையும் பொறுமையோடு கேட்டு அமைதியாக பார்க்கணும். அந்த சாந்த குணம் இருக்கணும். சில பேர் உடனே எமோஷன் ஆவாங்க இல்லையா, கோவப்படுவாங்க. பேசும்போதே ஒரு எரிச்சலோடயே பேசக்கூடிய மக்கள் எல்லாம் நாம் பார்த்துன்னு இருக்கிறோம் இல்லையா? அது மாதிரி நாம் செய்யாமல் சாந்தத்தோடு பேசணும். சாந்த குணம் மனுஷனுக்கு இருக்கணும். இச்சை அடக்கம், இந்த செயல் இச்சை அடக்கம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் மனுஷனுக்கு. பெரிய செயல் வந்து தன்னையும் பாதுகாக்கும், தான் குடும்பத்தையும் பாதுகாக்கும். இது இந்த குழந்தைங்களை ரேப் பண்ணானுங்களே, அவனுங்களுக்கு அந்த இச்சை அடக்கம் இருந்திருந்தா அந்த குழந்தைக்கு எடுத்தவங்களுக்கு இத்தகைய சின்ன குழந்தைங்க கூட பார்க்காம செஞ்சானுங்க இல்லையா? அவனுங்க இந்த இச்சை அடக்கத்தை கடைப்பிடிச்சிருந்தானுங்கன்னா இத்தகைய செயல் வந்து செஞ்சிருக்க மாட்டானுங்க. இச்சை அடக்கன்றது அதெல்லாம் மாத்திரம் இல்லை, பொருள் மேலே ஆசைப்படுறது, போயிட்டே இருப்பாங்க. சின்ன வாலிப பிள்ளைங்க, நம்ம வீட்டு பிள்ளைங்கெல்லாம் பார்த்தா, அப்பா அந்த பைக்கை பாருப்பா நல்லா இருக்குது, அதை எடுத்துக்கூடாப்பா அப்படின்வாங்க இல்லையா? அது குழந்தைங்க தான் இருந்தாலும் அந்த குழந்தைங்களுக்கு புரியணும். அதை ஓட்டுற அளவுக்கு திறன் இருக்குது, வயது இருக்குதுன்னாக்கா அவனுக்கு வந்து இதனுடைய விலை என்ன, இதனுடைய வேல்யூ பார்த்து நாம் இது தகுதியாக, நம்ம வீட்டில் அப்பா இதெல்லாம் எடுத்து கொடுக்க முடியுமா, இல்லை இந்த ரோட்டில் இவ்வளோ வேகம் ஓட்டினா அது நன்மையை தருமா, விபத்து ஏற்படுத்துமான்ற தெளிவு இருக்கணும் குழந்தைங்களுக்கு. அதான் இச்சை அடக்கம். பார்த்ததுக்கு மேலாம் ஆசைப்படக்கூடாது. அது வந்து ஆபத்தை ஏற்படுத்தும், அழிவை ஏற்படுத்தும், பாதிப்புகளை ஏற்படுத்தும், துன்பத்தை, துயரத்தை. அது ஒருத்தரோடு போகாது. யார் அந்த செயல் செய்கிறாரோ அவரை சுற்றி உள்ள அனைத்து குடும்பங்களும் பாதிப்படையும் இல்லையா? ஒருத்தருக்கு ஒரு விபத்தாகுது அப்போனா எங்கேயோ நடக்குது, அப்பா அம்மா மற்ற உறவுகள் எங்கேயோ இருப்பாங்க, கேள்விப்பட்ட என்ன ஆகும் அவருடைய மனநிலை. அதனால தான் இச்சை அடக்கம். எல்லா பொருள் மேலேயும் ஆசைப்படக்கூடாது. அதிகமாக ஆசைப்படுறதுன்னா யாருன்னு சொன்னீங்கன்னா பெண்கள். பெண்கள்லாம் வயதானவங்க இல்லை, நம்ம இளம் பெண்கள், இளம் வாலிப பிள்ளைகள், இவங்க தான் ஜாஸ்தி ஆசைப்படுவாங்க எல்லா பொருளும் மேலேயும். அப்பா வயசாக திருமணம் ஆகி கொஞ்ச நாள் ஆகிட்டாலே ஆண்கள் எல்லாம் வந்து சில ஆசைகளை கைவிட்டுருவாங்க. ஆனால் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆசைகள் வந்து இந்த நகை மேலே, துணி மேலே, பொருள் மேலே, பார்க்குறது மேலாம் ஆசைப்படுற பண்பு வந்து எல்லா பெண்களையும் சொல்ல வரல, நம்ம ஒரு சிலருக்கு அத்தகைய குணங்கள் நிறைய பேருக்கு இருக்குது. இது கிறிஸ்துவ பிள்ளைகளாகிய நமக்கு அத்தகைய குணங்கள் இச்சை அடக்கம் நமக்கு வேணும். இச்சைன்னா ஆசை தான், அது எல்லாத்துலேயும் ஆசை, அதை வந்து நாம் அடக்கணும். அதெல்லாம் அடக்கணும்னா உலகத்தில் நடக்கிற எல்லா குற்றத்திலிருந்தும் நாம் தற்காத்து கொள்ள முடியும், பாதுகாத்து கொள்ள முடியும். ஆண்டவர் சொன்ன அத்தனை செயலையும் நாம் செய்ய முடியும். சகோதரரே, சந்தோஷமாயிருங்கள், நற்சீர் புரிந்திருங்கள், ஆறுதல் அடைங்கள், ஏக சிந்தையாயிருங்கள், சமாதானமாயிருங்கள். அப்போது அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணராகிய தேவன் உங்களோடு இருப்பார். எவ்வளோ அழகாக சொல்லிட்டார் பாருங்க. இத்தகைய கட்டளையெல்லாம் நாம் கடைப்பிடிச்சி நடந்தோமானால் அன்புக்கும் சமாதானத்துக்கும் காரணமாகிய தேவன் உங்களோடு இருப்பார். இதெல்லாம் நம்ம கடைப்பிடிச்சோம்னா ஆண்டவர் நம்மளோடு இருப்பார்னு அவ்வளோ அழகாக 2 கொரிந்தியர் 13:11 வேதவசனம் நமக்கு சொல்லுது. இது போல் ஆண்டவருடைய கட்டளை கீழ்ப்படிஞ்சு நாம் சந்தோஷமாகவும் சமாதானத்தோடும் இரக்கத்தோடும் இருப்போம் என்று கூறிக்கொண்டு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கே துதி கன மகிமை என்றென்றும் இருப்பதாக. ஆமேன்.